தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் நலன் கருதி திமுக அரசு உடனடியாக மின்சார கட்டணத்தை வாபஸ் பெற வேண்டும் என சோசியல் democratic trade union மாநில பொதுச் செயலாளர் ரவூப்நிஸ்தார் கோவையில் பேட்டி. கோவை மண்டலம் democratic trade union சார்பாக ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உழைப்பாளர் உரிமை மீட்பு மாநாடு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கோவை நடைபெறவுள்ளது. அதன் லோகோ வெளியீட்டு கோவை மாவட்ட எஸ்டிபிஐ அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ரவூப்நிஸ்தார், கோவை மாவட்ட செய்தி தொடர்பாளர் மன்சூர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் பல்வேறு அரசியல் கட்சியினர் கலந்து கொண்டனர். இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில பொதுச் செயலாளர் ரவூப்நிஸ்தார் கூறியதாவது.
வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி எஸ்டிடியு தொழிற்சங்கம் சார்பாக, social democratic trade union சார்பாக கோவை மண்டல மாநாடு நடத்த தீர்மானித்திருக்கின்றோம். அந்த மாநாட்டை ஊடகவியலாளர்கள் அனைவரும் விளம்பரப்படுத்தி எங்களுடைய மாநாட்டை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தங்களை அழைத்திருக்கின்றோம். இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் என்னுடன் மாநில தலைவர் ஜே முகமது ஆசாத், மாநில துணைத் தலைவர்கள் சாந்தி இப்ராஹிம், அப்துல் சிக்கந்தர், மாநில செயலாளர் ரஃபீக், மாநில பொருளாளர் ஹசன் பாபு, மாநில கமிட்டி உறுப்பினர்கள் ஹைதர் அலி மற்றும் மாவட்ட தலைவர் செயலாளர் மற்றும் மாவட்ட கமிட்டிகள் சந்தித்திருக்கின்றோம். சகோதரர்களே, இந்த மாநாடு ஒரு ஆரம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இந்த மாநாட்டை நடத்துகின்றோம். தொழிற்சங்கத்துடைய எஸ்டிடிஏ தொழிற்சங்கத்துடைய பிரம்மாண்டமான மாநாடாக கோவை மாவட்டத்தில் நடத்த இருக்கின்றோம். இந்த ஆரம்ச கோரிக்கைகள் என்னவென்றால், கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா மோடி தலைமையிலான அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொழிலாளர் விரோத போக்கோட பல்வேறு சட்டங்களை திருத்தம் செய்து அது தொழிலாளர்களுக்கு எதிராக இன்று நடத்தி வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை போடப்பட்ட இந்த சட்டங்கள் நாற்பத்தி நா நாற்பத்தி நான்கு சட்டங்கள் என்று சொல்லுவார்கள். இந்த நாற்பத்தி நான்கு சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக சுருக்கி அது கார்ப்பரேட்டுகளை வாழ வைக்கக்கூடிய அளவிற்கு அந்த சட்டத்தில் திருத்தம் செய்திருக்கின்றார்கள். அதே போன்று மோட்டார் வாகன சட்டம் என்று சொல்லக்கூடிய மோட்டார் வாகன சட்டத்தை கடந்த ஆயிரத்தி தொள்ளா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாரதிய ஜனதா அரசு அதை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்து சட்டமாகவும் அமலாக்கியது. தமிழக அரசு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டிசம்பரில் அந்த சட்டத்தை அமல்படுத்தியது. இந்த மோட்டார் வாகன சட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் போடப்பட்டது. அந்த மோட்டார் வாகன சட்டம் ஏற்படுத்தப்பட்டதுடைய நோக்கம் வாகன விபத்துகள் மற்றும் வாகன விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக, விதிமீறல்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக அபராதங்களோடு அது போடப்பட்டது. ஆனால் இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு கடந்த இரண்டாவது முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த மோட்டார் வாகன சட்டத்தை திருத்தம் செய்து ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்ததை எல்லாம் ஐயாயிரம் ரூபாய் என்று பத்து மடங்குகள் அதிகப்படுத்தி அதை வசூல் செய்யக்கூடியதற்கென்றே தனி டார்கெட்டுகள் அமைத்து செயல்பட்டதை நாம் பார்க்கின்றோம். எனவே அந்த சட்டங்கள் எல்லாம் வாபஸ் பெற வேண்டும் என்பதற்காகவே அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த மாநாட்டை நடத்துகின்றோம். அதே போன்று எஸ்இசெட் என்று சொல்லக்கூடிய சிறப்பு பொருளாதார மண்டலம் தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு இடங்கள்ல இந்த ஸ்பெஷல் ஜோன் அமை எக்கனாமிக் ஜோன் அமைத்திருக்கின்றார்கள். இது முழுக்க முழுக்க தொழிலாளர்களுக்கு விரோதமாக இந்த வெளிநாட்டு முதலீடுகளை பெறுவதற்காக இந்த ஜோன்களை அமைத்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ஹெக்டேர் நிலங்கள் இதுவரைக்கும் கையகப்படுத்தி இருக்க படுத்தப்பட்டிருக்கின்றது. இதுல என்ன இவங்க சொல்ல வர்றாங்கன்னா, இந்த ஸ்பெஷல் ஜோன்ல எக்கனாமிக் ஜோன்ல வெளிநாடுகளிலிருந்து முதலீடுகளை ஈர்ப்பதற்காக இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர் சட்டங்கள் அனைத்தையும் நீர்த்து போகும் செய்யும் அளவிற்கு அதில் திருத்தங்களை கொண்டு வந்து அவர்களுக்கு விசேஷ சலுகைகளை அனு அளித்திருக்கின்றார்கள். இது முழுக்க முழுக்க தொழிலாளர் நலன் சார்ந்தும் தொழிற்சங்க நலன் சார்ந்தும் இந்தியாவுடைய வளர்ச்சி சார்ந்தும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை இந்த ஜோன்களை எல்லாம் தரிசு நிலங்களில் நடத்த வேண்டும். அதேவது மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய பகுதியிலோ அல்லது விவசாய நிலங்களிலோ இது நடத்தக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் இந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகின்றோம். அதுபோன்று கோவை மண்டலம் கடந்த காலங்களில் இந்த பாரதிய ஜனதா கொண்டு வந்த ஜிஎஸ்டி, பொருளாதார பண மதிப்பிழப்பு போன்ற பல்வேறு நடவடிக்கையினால் கோவை மண்டலம் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான சிறு குறு தொழில்கள் எல்லாம் நசிந்து அது இன்று வளர்ச்சி அடையாமல் அது அப்படியே மக்கி போய்க்கூடிய நிலையில்தான் இன்று சிறு குறு தொழில்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த ஒன்றிய அரசு அந்த இப்பொழுது அறிவித்திருக்கக்கூடிய அந்த பட்ஜெட்டில் கூட தமிழகத்தை வஞ்சித்து தான் அந்த பட்ஜெட்டை அறிவித்திருக்கின்றது. தென்னிந்திய தென்னிந்தியாவை முழுமையாக வஞ்சித்து தான் அந்த பட்ஜெட்டை அறிவித்திருக்கின்றது. நாங்கள் இங்கு வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை, சிறு சிறு தொழில்கள் எல்லாம் வளர வேண்டும் என்றால் அங்கு அவர்கள் விதித்த அந்த ஜிஎஸ்டி வரியை வந்து ரத்து செய்ய வேண்டும். அவர்கள் அந்த வளர்ச்சி அடைவதற்கு ஜிஎஸ்டி வரியிலிருந்து விலக்களிக்க வேண்டுங்கிறது தான் எங்களுடைய மாநாட்டுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. இது போன்று ஒரு ஐந்து அம்ச அதாவது பொதுத்துறை நிறுவனங்கள் கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது பொதுத்துறை நிறுவனங்கள் நிறுவனங்கள் இந்த இந்தியாவில் ஏற்படுத்தப்பட்டிருந்தது.
ஜவஹர்லால் நேரு முதல் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு இருந்தவரை மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் வரை இங்கு முன்னூத்தி அறுபது பொதுத்துறை நிறுவனங்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இன்று அது இந்த மோடி அரசு, பிஜேபி அரசு ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அறுபது பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு விற்றதுடன் மேற்கொண்டு இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் லாபத்தில் இயங்கவில்லை, நஷ்டத்தில் இயங்குகின்றது என்று சொல்லி அதை விற்பதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் இன்று செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நாங்கள் இங்கு வைக்கக்கூடிய அந்த மாநாட்டுடைய முக்கிய நோக்கம் பொதுத்துறை நிறுவனங்களை விற்கக்கூடாது, புதிய புதிய பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். அதே போன்று ஆறாவதாக, இந்த நாடு வேலையில்லா திண்டாட்டத்தில் மிகப்பெரிய இழப்பை சந்தித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் இல்லாத அளவிற்கு வேலைவாய்ப்பு இன்று இந்தியாவில் சரிந்து கொண்டே வந்து கொண்டு இருக்கின்றது. இந்த வேலைவாய்ப்பு சிஎம்ஐஇ என்று சொல்லக்கூடிய சென்டர் ஃபார் மானிட்டரிங் எக்கனாமிக் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு, இந்தியன் எக்கனாமிக் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு சொல்லியிருக்கிறது, நாற்பத்தி எட்டு இளைஞர்கள், நூற்றுக்கு நாற்பத்தி எட்டு இளைஞர்களுக்கு இன்று வேலை இல்லைங்கிற ஒரு அறிவிப்பை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். உண்மையிலே இது கடந்த காலங்களில் வேலையில்லா திண்டாட்டத்தை விட இன்று நாற்பத்தெட்டு சதவீதம் அதிகரித்திருக்கிறது என்பதை இது காட்டுகின்றது. அப்ப இந்த நாடு வளர்ச்சி அடைய வேண்டும், இந்த நாடு அடுத்த கட்ட வல்லரசான பாதையை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் இங்கு வேலைவாய்ப்பு திண்டாட்டம் என்பதை இருக்கக்கூடாது என்ற நிலையை கருத்தில் கொண்டுதான் எஸ்டிடி தொழிற்சங்கம் இந்த ஆறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இங்கு இந்த மாநாடை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக பல்வேறு தலைவர்களையும் அழைப்பதாக தீர்மானித்திருக்கின்றோம். இந்த மாநாட்டுடைய செய்தியை ஊடகவியலாளர்கள் அனைத்து உங்களுடைய செய்திகளில் பர பிரசுரித்து எங்களுடைய மாநாட்டை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
மாநாட்டில் எவ்வளோ பேர் சார் வந்துருக்காங்க?
குறைஞ்சபட்சம் ஒரு நாலாயிரம் பேரை திரட்டலாம்ங்கிற ஒரு தீர்மானிச்சிருக்கோம். அதில் வந்து பேரணியும் அண்டு பொதுக்கூட்டம் இதெல்லாம் நடத்துவாங்க. மாநாட்டு
வேற கூட்டணிக்கு வேற கட்சி அவங்க அந்த மாதிரி வேற வச்சிருக்கீங்களா?
கூட்டணி கட்சி அழைப்போம், கண்டிப்பாக வந்து கூட்டணி கட்சிகளை அழைப்போம். அது இல்லாமல் தொழிற்சங்க தலைவர்களை அழைப்போம். தொழிற்சங்க தலைவர்கள் இப்போ பல்வேறு தொழிற்சங்கங்கள் இருக்குது, அந்த தொழிற்சங்க தலைவர்களையும் அழைப்போம்.
வேற ஸ்டேட்ல இருந்து யாரும் வராங்களா?
பார்ட்டி எங்கள் பார்ட்டி சைடிலிருந்தும் நாங்கள் அழைப்பு கொடுப்போம்.
வேலை வேலையில்லாத திண்டாட்டம் இருக்குன்னு சொன்னீங்க. பட்ஜெட்ல வந்து ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதாக
இல்லை, கடந்த இது ஒவ்வொரு பட்ஜெட்டிலையும் இவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான், நாங்கள் வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவோம், அதுக்காக இவ்வளோ ஒதுக்கி இருக்கோங்கிறன்னு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த செய்தியை தான் வந்து இது ஒரு அரசு நிறுவனம், சென்டர் ஃபார் மானிட்டரிங் இந்தியன் எக்கனாமிக்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு வந்து அரசு அமைப்பு தான். அதுதான் அதோடைய புள்ளி விவரம் தான் கடந்த ஆண்டு கொடுக்கப்பட்ட அந்த செய்தி. ஆனால் இவங்க ஒவ்வொருவரையும் சொல்கிறாங்க, மோடி அரசு வந்து சொல்லிக்கு இப்போ அவர் முதல் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு தேர்தலுக்கு வரதுக்கு முன்னால் சொன்ன வாக்குறுதி என்ன, ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவோம்னு சொன்னாரு. ஆனா இதுவரைக்கும் அவங்க செய்திருக்கிறது இந்த பத்தாண்டு காலம் முடிஞ்சதுல எழுபது லட்சம் பேருக்கு தான் அந்த வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்காங்க. அது இல்லாம அரசு வேலைக்கு காத்து கொண்டு இருப்பவர்களுடைய எண்ணிக்கை பல மடங்கு அதிக அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அரசு வேலையில கூட ஆட்கள் என்ன பண்றது, காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்களை நிரப்பாமல் இருக்கிறது. இன்று கூட அந்த ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் வே ஆர்ப்பாட்டம் சென்னையில் நேற்று நடத்தி இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய அந்த காலி பணியிடங்களை கூட நிரப்புறதுக்கு அவங்க தயாராக இல்லை. எல்லாமே தனியார் மயமாக்கலுக்கு உண்டான ஒரு யுக்தியை தான் போறாங்க. இது ஒவ்வொரு பட்ஜெட்டிலும் அவங்க அறிவிக்கக்கூடிய செயல். இது வரைக்கும் பதினோராவது பட்ஜெட் இந்த பாரதிய ஜனதா ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நடத்தக்கூடிய பட்ஜெட். இதுல ஒவ்வொரு வாட்டியும் அவங்க சொல்றாங்க. ஆனா புள்ளி விவர அறிக்கையின்படி இங்க வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்கிறது.
இந்த வெஹிக்கிள் செக்கப், இந்த வாகன தண்டனை அபராதம் பண்றாங்க. அதனால தான் லா அண்ட் ஆர்டரை வந்து போலீஸ் வந்து கவனிக்க முடியல அப்படிங்கிற ஒரு
இல்லை, அது அவங்க அதாவது அந்த சட்டத்தை அறிவிச்சிருக்கிறதுல ஒரு சில நல்ல விஷயங்கள் இருக்கத்தான் செய்யுது. இப்போ ட்ரங்க் அண்ட் டிரைவிங், அதாவது ஆக்சிடென்ட் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த அபராதங்கள்ல இப்போ வந்து புதுசாக அந்த சட்டத்தில் ஒன்று ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
ஆக்சிடென்ட் குறைஞ்சிருக்கு.
அதாவது ஹிட் அண்ட் ரன்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டை கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா, விபத்து ஏற்படுத்தி ஒரு டிரைவர் அங்கே நிறுத்தாமல் சென்றால் அந்த டிரைவருக்கு வந்து என்ன பண்ணுவோம், ஏழா ஏழாண்டு கடுங்காவல் தண்டனையும் பத்து லட்சம் அபராதம்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு டிரைவர் அவ்வளவுக்கு உண்டானதா? விபத்துங்கிறது எப்பவுமே திட்டமிட்டு நடக்கிறது இல்லை, அது விபத்துங்கிறதே திட்டமிடுதல் இல்லை. அப்ப அதற்கு இவ்வளவு பெரிய கடுமையான சட்டம் தேவையா? அதே மாதிரி ட்ரிங்கிங் டிரைவிங் சொல்றாங்க. இங்க அதுதான் பொருளாதாரமே வச்சிருக்காங்க. அந்த பொருளாதாரத்தை இவங்களே மதுவை ஊக்குவித்து விட்டு ட்ரிங்கிங் டிரைவிங் செய்யாதன்னு சொல்லும் போது அந்த ஐநூறு ரூபா அபராதம் கொடுத்துருக்கும் போது அது அதைத்தான் நடந்தது. இப்ப அது ஐயாயிரம் ரூபாய் ஆக்கியிருக்கும் போது பின்னால் இருந்து அமர்ந்து செல்வதற்கு பத்தாயிரம் ரூபாய் ஆக்கியிருக்கும் போது இது வந்து ஒரு சுரண்டலாகத்தான் நாங்க பார்க்கிறோம். இது வந்து விபத்து குறையுதுங்கிற ஒரு பார்ட்டை வச்சு ஒட்டுமொத்த மக்களுடைய அந்த ப பணத்தை புடுங்குவதாகத்தான், பொருளாதாரத்தை புடுங்குறதாகத்தான் பார்த்துட்டோம்.
ஆனா, அது ஒரு மின்கட்டண உயர்வால பல்வேறு தொழில்களுக்கு வந்து பாதிப்பு இருக்கு.
எதுங்க?
மின்கட்டண உயர்வு பல்வேறு தொழில்களை பாதிப்பு.
ம் ஆமா, இப்ப கோவை மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மின் கட்டண உயர்வுங்கிறது வந்து மூன்று முறை இது வரைக்கும் அரசு, தமிழக அரசு உயர்த்திருச்சு. ஆனா கடந்த காலங்கள்ல அவங்க சொன்னது வந்து மாதத்திற்கு ஒரு முறை கணக்கெடுப்பு நடத்துவோம், மின் மின்சார கணக்கீடு நடத்துவோம்னு சொன்னாங்க. அது கூட நடத்தல. இப்ப மூன்று தடவையாக அந்த மின் கட்டணம் உயர்த்தி இருக்கிறது வந்து பொதுவாக வீடுகளுக்கு மின் இணைப்பு கட்டணம் கூடினாலும் தொழில்கள் முற்றிலுமாக இதுல முடங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. தமிழக அரசு இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர்கள் கொடுத்த வாக்குறுதி வேற. தேர்தலுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்பு நாங்கள் வந்து மின் கட்டணத்தை வந்து மாதத்திற்கு ஒரு முறை கணக்கெடுப்போம் என்று சொன்னதை மாற்றி இன்று அது இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை இன்னும் பத்து நாட்கள் கூடுதலாக சென்று மின் கட்டண அந்த பதிவு செய்யறதை பார்க்குறோம். அதனால கட்டணங்கள் ஐநூறு ரூபாய் செலுத்தியவர்கள் இன்று ஆயிரம் ரூபாய்க்கு மேல செலுத்த வேண்டிய ஒரு நிலை இருக்கு. இதே வந்து தொழில் துறைகளுக்கு, அதாவது சிறு குறு நிறுவனங்களுக்கு செல்லும் போது இன்னும் பன்மடங்கு அதிகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்படி ஜிஎஸ்டியில பாதிச்சதோ அதே போன்று இந்த மின்கட்டண உயர்வும் சிறு குறு தொழில்களை வந்து பாதிக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதையும் தமிழக அரசு பரிசீலிக்கணும், வாபஸ் வாங்கணுங்கிறத எங்களோட நோக்கம். அது அடுத்த கட்ட நம்ம நகர்வு இருக்கு, அதுக்குண்டான ஆலோசனை செய்து கொள்வோம்.
Garuda Voice.